வாழைப்பூ எளிதாக கிடைக்கக்கூடியது என்றாலும் அதை சுத்தம் செய்து சாப்பிட சோம்பேறித்தனப்பட்டு நாம் அதை வாங்கி சாப்பிடுவதை பெரிதும் தவிர்த்து விடுகிறோம். ஆனால் வாழைப்பூவில் மற்ற காய்கறிகளை விடவும் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, vitamin A, vitamin C, vitamin K, vitamin E, potassium, magnesium போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. இதை வாரம் ஒரு முறை சாப்பிட்டாலே நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைத்துவிடும். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. அனீமியாவை குணமாக்கும். அனீமியா என்று சொல்லப்படும் இரத்த சோகை உடலில் ஏற்படுவதற்கு காரணம் இரத்தத்தில் இரும்புச்சத்து குறைவாக இருப்பதாகும். இந்த இரும்புச்சத்து வாழைப்பூவில் அதிக அளவில் இருக்கிறது. நூறு கிராம் வாழைப்பூவில் இரண்டு புள்ளி இரண்டு மில்லி கிராம் இரும்புச்சத்து இருக்கிறது. நம் உடலுக்கு ஒரு நாளைக்கு தேவையான இரும்புச்சத்தில் பதினேழு சதவீதமாகும். இது உடலில் இரும்புச்சத்தை அதிகரித்து அனீமியாவை குணமாக்கும். இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள் இருக்க குறைந்த கிளைசிமிக் கொண்ட உணவுகளும் அதிக நார்ச்சத்து கொண்ட உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நூறு கிராம் வாழைப்பூவில் ஐந்து புள்ளி ஏழு கிராம் நார்ச்சத்து உள்ளது. நான் சாப்பிட்ட உணவின் மூலமாக வரும் இரத்த சர்க்கரையை வேகமாக ஏறுவதை தடுக்கும். எனவே இது சர்க்கரை அளவு சீராக இருக்க உதவுகிறது. மாதவிடாய் வலியை குணமாக்கும். பெண்கள் பலரும் மாதவிடாய் வலியால் பெரிதும் அவதிப்படுவது உண்டு. அப்படி இருப்பவர்களுக்கு வாழைப்பூ மிகவும் நல்லது. இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் யூட்ரஸ் மசில் இறுக்கமடைவதை தடுத்து மாதவிடாய் வலியை குறைக்கும். மேலும் இதில் இருக்கும் விட்டமின் பி சிக்ஸ் செரட்டோனின் ஹார்மோனை ஒழுங்குபடுத்துவதோடு மாதவிடாய் வலியையும் குறைக்கும். மலச்சிக்கலை குணமாக்கும். மலச்சிக்கல் உண்டாவதற்கு சாப்பிடும் உணவில் போதிய நார்ச்சத்து இல்லாதது ஒரு முக்கிய காரணமாகும். நேச்சுரல் லாக்ஸேட்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகம் இருக்கும் உணவுகளில் வாழைப்பூ மிகவும் முக்கியமானது. வாழைப்பூவில் மலச்சிக்கலை தடுக்கக்கூடிய நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைந்திருக்கிறது. நூறு கிராம் வாழைப்பூவில் ஐந்து புள்ளி ஏழு கிராம் நார்ச்சத்தும் தொண்ணூறு சதவீதத்திற்கு அதிகமான நீர்ச்சத்தும் இருக்கின்றது. எலும்புகளை வலுவாக்கும். வாழைப்பூவில் எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் என்று சொல்லப்படும் கால்சியம், மெக்னீசியம், விட்டமின் கே அதிக அளவில் உள்ளது. இது புதிய எலும்பு திசுக்களை உற்பத்தி செய்வதோடு ஆஸ்டியோபோரோசிஸ் எலும்பு பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். மேலும் வாழைப்பூவில் குயோசெட்டின், கேட்டசின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருக்கிறது. இது மூட்டில் உண்டாக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைப்பதோடு மூட்டு ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். எனவே வாழைப்பூவில் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கொள்வது நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழிவகுக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். அப்படியே உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.